liberty தமிழர்களுக்கு வணக்கம். இந்த நேர்காணலில் நாம் சந்திக்கிருப்பவர் திமுக மக்கள் செய்தி தொடர்பு பிரிவு துணைத் தலைவர் திருமிகு andal priyadarshini அவர்கள். வணக்கம்.
வணக்கம்மா.
இந்த வெள்ள பாதிப்புகள் குறித்து அதற்கான தொகையை கேட்ட அமைச்சர் உதயநிதி அவர்களை ஒரு கேலி சித்திரத்தின் மூலமாக இழிவுபடுத்தியிருக்கு dinamalar பத்திரிகை. இதற்கு பல இடத்திலிருந்து கண்டனங்கள் வலுப்பெறதை பார்க்க முடியுது. இது திமுக எப்படி அணுகுது? உங்களுடைய முதல்கட்ட பார்வை என்ன?
dinamalar பத்திரிகை வழக்கம் போல செயல்பட்டிருக்கு அப்படின்னு தான் சொல்ல முடியும். ஏன்னா ஏற்கனவே காலை உணவு திட்டம் நம்முடைய முதல்வர் ஆரம்பித்தப்போ மிக மோசமாக அவர்களுடைய மனசு எவ்வளோ சாக்கடையாக இருக்குது, அவர்களோட மனசு எப்படி ஒரு கழிவறை மாதிரி இருக்குது அப்படிங்கிற ரீதியில் ஒரு படத்தையும் போட்டு தலைப்புச் செய்தி அவங்க பண்ணியிருந்தாங்க. அதே மாதிரி தான் இதுவும் கையேந்திர மாதிரி ஒரு புகைப்படம், ஒரு கோட்டோவியம், எப்படி வேணாலும் வச்சுக்கலாம். எனக்கு அதை பார்த்த உடனே தோணுனது என்னென்னா, தட்சணை போடுங்கன்னு இவங்க எல்லாருமே வந்து கையேந்துவாங்க தெரியுமா? அவங்க ஏந்தாத கையே இல்லை, எல்லார்கிட்டையும் கையேந்துவாங்க. நீங்கள் எட்டனா வச்சிருக்கிற ஒரு பிச்சைக்காரர் கோயிலுக்கு போனால் கூட தட்சணை போடுங்கன்னு சொல்லுவாங்க. கோடீஸ்வரர்கள் உள்ளே வந்தாலும் தட்சணை போடுங்கன்னு சொல்லுவாங்க. அவங்களுக்கு தட்சணை போடுங்கன்னு கையேந்துறதுல பாரபட்சமே கிடையாது. எந்த விதமான மனசில் ஒரு பதட்டம், ஒரு டக்குன்னு இப்படி ஆகும் இல்லை நமக்கெல்லாம், அப்படியெல்லாம் எதுவுமே இல்லாமல் வெக்கம், மானம், சூடு, சொரணை எதுவுமே இல்லாமல் பிச்சைக்காரர்களிடமும் தட்சணை போடுங்கோன்னு சொல்லக்கூடியவங்க இந்த மாதிரி எங்கள்கிட்ட நீங்கள் வந்து கையேந்துறீங்களான்னு கேட்குறாங்க. இவர்கள் வாக்கு கேட்டு மக்களிடம் கையேந்துவார்கள்ல, அப்போ தெரியும் இவங்களுக்கு ஒரு ஆட்சி செய்கிறது எவ்வளோ கடினம், அரசு செய்வது எவ்வளோ கடினம், கட்சியை நடத்துவது எவ்வளோ கடினம், அதுவும் கட்சியை கொள்கை பிடிப்போடு இப்படி ஒரு நூற்றாண்டாக நடத்தி கொண்டிருப்பது எவ்வளோ கடினம் அப்படிங்கிறது. ஏன்னா இவங்க எல்லாருமே அப்படி மக்களை சந்திச்சு வரல இல்லை, எல்லா இடங்கள்லையும் பின்வாசல் வழியாக உள்ள நுழையிறாங்க. ஏற்கனவே இருக்கின்ற மாநில கட்சிகளை உடைச்சி உள்ள நுழையிறாங்க. அதிலும் குறிப்பாக நம்முடைய நிதியமைச்சரோடு சேர்ந்து வெளியுறவு அமைச்சர், அவங்க ரெண்டு பேருமே மக்களை சந்திச்சு வரல இல்லை. ஒவ்வொரு வீடாக போய் கதவை தட்டி, அம்மா எனக்கு ஓட்டு போடுங்க, ஐயா எனக்கு ஓட்டு போடுங்க, நான் உங்களுக்கு நல்லது பண்ணுவேன் அப்படியெல்லாம் கேட்டிருந்தா அந்த வலி என்னன்னு தெரியும். அப்படி இல்லாமல் அப்படியே வானத்துலேருந்து குதித்த தேவதூதர்கள் மாதிரி தங்களை நினச்சிட்டு இருக்கவங்க இப்படி தான் பிஹேவ் பண்ணுவாங்க, இப்படி தான் இருக்கும் அவங்க நடவடிக்கை. இதை மாற்றி ஏதாவது அவங்க ரொம்ப தன்மையாக கருணையோட பிஹேவ் பண்ணியிருந்தால் தான் நம்ம கேள்வி கேட்கணும். அதனால் dinamalarும் அப்படித்தான். அந்த கார்ட்டூனில் இடம்பெற்ற நம்முடைய நிதியமைச்சருடைய பிஹேவியரும் அதுதான். அதுதான் அவர்களோட இயல்பு. நாங்கள் எதற்காக கையேந்துகிறோம்? மதர் தெரேசா ஒன்று சொன்னாங்க தெரியுமா, போய் கோடீஸ்வரர்கள்ட்ட கையேந்தினப்போ ஒருத்தர் வந்து எச்சி துப்பினாராம். அப்போ அவங்க சொல்லியிருக்காங்க, இந்த எச்சியை நான் எடுத்துக்கிறேன், ஆனால் என்னுடைய மக்களுக்காக கஷ்டப்படுறவங்களுக்காக ஏதாவது கொடுங்க அப்படின்ட்டு. அப்படியாகத்தான் நாம் இதை பார்க்க வேண்டும். நாங்கள் வருத்தப்படவில்லை கையேந்துவதற்காக, ஏனென்றால் நாங்கள் கையேந்துவது எங்களுடைய தமிழ்நாட்டு மக்களை காப்பாற்றுவதற்காக.
அது உரிமை தொகை தானே?
இது உரிமை தொகை தான். ஆனா அவங்க அந்த மாதிரி உணர மாட்டேங்கிறாங்கல்ல. அந்த கரிசன தொகைனே சொல்லலாமே. உயிர் போயிட்டு இருக்கு, மூச்சடைக்குது, மூச்சு அடுத்த நிமிஷம் நின்றுடுன்ற மாதிரி ஒரு நிலையில வந்து கேட்டா ப்ராசஸ் இருக்கு, அதுக்கு இப்படியெல்லாம் ப்ரொசீஜர் இருக்கு. கமிட்டி அனுப்புவோம், அது ஸ்டடி பண்ணுவோம், அப்புறம் ரிப்போர்ட் கொடுக்கும், அதை நாங்கள் திரும்ப ஸ்க்ரூட்டினைஸ் பண்ணுவோம், அதுக்கப்புறம் சாங்ஷன் பண்ணுவோம். அப்படின்னா உங்கள்கிட்ட நாங்கள் கேட்கறது இப்போ பசிக்குது, எனக்கு வாய்க்கு அரிசி கொடுங்க, வயிற்றுக்கு அரிசி கொடுங்கன்னு கேட்குறோம். நீங்கள் வாய்க்கு அரிசி கொடுக்குறீங்க. ஒன்றிய அரசு வாய்க்கு அரிசி கொடுக்குது. நாம நம்முடைய தமிழ்நாட்டு மக்களின் பசிக்காக, வயிற்று பசிக்காக உணவை கேட்கிறோம். அவங்க வாய்க்கு அரிசி கொடுக்குறாங்க. இப்போ எங்களுக்கு உணவு வேண்டும், உயிர் போகின்ற நிலைமைன்னு கேட்குறோம். அவங்க கர்மாதிக்கு நான் வந்து கொடுக்குறேன் அப்படிங்கிறாங்க. எப்படி இதை நீங்கள் நியாயப்படுத்த முடியும்? அதுலேயும் நம்ம திரும்ப திரும்ப சொல்கிறோம், நாங்கள் மிக அதிகமாக ஜிஎஸ்டி வரி கொடுத்துருக்கோம் அப்படின்னு. அது ஒரு நிலைப்பாடு தான், அது கூட இவர்களுக்கான ஒரு சாங்ஷன் கிடையாது, நியாயப்படுத்த முடியாது. ஏன்னா எந்த விதத்திலும் வருமானத்திற்கு பங்களிக்காத சிறிய மாநிலங்களும் இந்தியாவில் இருக்குல்ல, அவங்களுக்கு ஒரு பேரிடர்னாலும் கொடுக்க வேண்டியதுதான் ஒன்றிய அரசின் கடமை. நாங்கள் கொடுத்துருக்கோம், அதனால திருப்பி கொடுங்கன்னு நாங்கள் கேட்கறது வந்து எங்களுடைய நிலைப்பாடு. ஆனால் கொடுக்கவே இல்லைன்னா கூட ஒன்றிய அரசு இந்த மாதிரி ஒரு பேரிடரில் உதவ வேண்டியது, அதற்காகத்தான் ஒன்றிய அரசுன்னு அங்கே இருக்கு. அது கூட புரியாம வானத்திலேருந்து வந்த தேவதூதன் மாதிரி தங்களை நினச்சிக்கிட்டு என்னவோ இவங்க லக்ஷ்மி இது அவதாரமா, இவங்க இப்படி கை எடுத்து வரம் கொடுப்பாங்களா, அப்புறம் அதுலேருந்து காசு விழுமா, என்ன நினச்சிட்டு இருக்காங்க? வள்ளலார் ஒன்று சொல்லுவார்ப்பா, கருணை இல்லா ஆட்சி கடிது ஒழிக அப்படின்னு. பிஜேபி ஆட்சி கருணை இல்லாத ஆட்சி, கடுகி ஒழிக வேண்டும். துன்மார்க்கர் ஆட்சின்னு அவர். கருணை இல்லாதவர்களை துன்மார்க்கர் அப்படிங்கிறார். அப்படின்னா பிஜேபி ஆட்சி துன்மார்க்கர் ஆட்சி, நன்மார்க்கர் ஆட்சி வளர்கங்கிறார். நம்முடைய தமிழ்நாட்டு திராவிட மாடல் ஆட்சி நன்மார்க்கர் ஆட்சி, நிச்சயமாக அது வளரும், நம்முடைய தமிழ்நாட்டு மக்களை காப்பாற்றும்.
நீங்கள் முதல்ல குறிப்பிட்டது போல ஒரு பத்திரிகையில் ஒரு கேலி சித்திரம் வெளியிடப்படுது, அவங்க விமர்சனம் பண்ணுறாங்க, அரசை விமர்சனம் பண்ணுறாங்கன்னு எடுத்துக்கலாம். அதற்கும் நீங்கள் சொன்ன ஒப்பீடு இருக்கு இல்லையா, அதாவது கோயிலில் வந்து கையேந்துறதுக்கு தயங்க மாட்டாங்க அப்படின்னு. குருக்கள் கையேந்துவதை ஏன் ஒப்பிடணும்?
இல்லை கோயில்ல கையேந்திரத ஒப்பிடலைன்னா அந்த மனப்பான்மை, அவங்களோட சிந்தனை, அவங்களோட மைண்ட் செட்டுன்னு சொல்லுவோம்ல, அது எல்லா இடத்துலையும் கையேந்திரதா தான் இருக்கும் அவங்களுக்கு. நான் அதை அப்படிதான் பார்க்குறேன். நாம அவங்கள்ட்ட கையேந்திரோம், நாங்கள் கையேந்துவது எங்களுடைய தமிழ்நாட்டு மக்களுக்காக, அதில் எந்த இழிவும் இல்லை. எங்களுக்காக, தனிப்பட்ட எங்களுக்காக நாங்கள் கையேந்தவில்லை, தமிழ்நாட்டை காப்பாற்றுவதற்காக கையேந்துகிறோம், அதில் எந்த இழிவும் இல்லை. ஆனால் இவங்க தனக்காக, தன்னுடைய சுயநலத்துக்காக, தன்னுடைய வயிற்றை வளர்ப்பதற்காக, தன்னுடைய குடும்பத்தை வளர்ப்பதற்காக அப்படித்தானே கையேந்துறாங்க. அதைத்தான் நாம் கேள்வி கேட்கிறோம். இன்னொன்னு சொல்லலாம், ஊழல் ஊழல்னு சொல்றோம்ல, கோயில்ல நடக்கிற அந்த தட்சணைக்கு ஏதாவது ஜிஎஸ்டி இருக்கா?
கோயில்ல அவங்க வாங்குறாங்கல்ல, எல்லாரும் வாங்கி வாங்கி இடுப்புல வேட்டியில சொருகிப்பாங்க. அது எங்கேயாவது கணக்குல வருதா? இன்கம் டேக்ஸ்ல வருதா? ஜிஎஸ்டியில வருதா? அப்ப எவ்வளவு கடவுள் என்கின்ற ஒரு கட்டமைப்பை வைத்துக்கொண்டு ஒரு கச்சா பொருளை வச்சுக்கிட்டு அவங்க எவ்வளவு தூரம் பொருளாதாரத்தை பின்னி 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 கொண்டு போறாங்க பாருங்க. எந்த விதத்துல கணக்குல வரல. அது எவ்வளவு பெரிய தவறு. அந்த இப்ப திரும்பவும் ராமர் கோயில் கட்டுறாங்கன்னா திரும்பவும் அவர்களுக்கான வேலை வாய்ப்பு உறுதி செய்யப்படும், அவர்களுக்கான இடஒதுக்கீடு 100% அங்க கிடைக்க போகுது. இதுவும் ஒரு ஊழல் தானே. ஊழல் என்பது பணம் சம்பந்தப்பட்டது மட்டுமல்ல, கருத்தியல் ஊழல். அதை செய்து கொண்டிருக்கிறார்கள். ஏற்கனவே EWSன்னு ஒரு இது வேற கொண்டு வந்திருக்காங்க. இப்ப திரும்பவும் கோயில் கோயிலா ஏன் கட்டுறாங்க? அவர்களை வாழ வைக்க வேண்டும். அவர்களுக்கு நீங்க உள்ள போய் போட்டியே போட முடியாது. அந்த வேலை வாய்ப்புல நம்ம அப்ளை பண்ண முடியுமா? நிச்சயமா முடியாது. அப்போ 100% அவங்களுக்கு உறுதி செய்யப்படுகிறது. இதுவும் ஒரு ஊழல். இப்படி எல்லா இடத்துலயும் அவங்க ஊழல் பண்ணிட்டு இருக்கும்போது, எல்லா இடத்துலையும் கையேந்திட்டு இருக்கும்போது, நாம ஏன் அதை நான் கம்பேர் பண்ணி சொல்லலை, பட் அவங்களோட மைண்ட் செட் எப்பவுமே இப்படித்தான் இருக்கும். எங்களிடம் கையேந்துவதற்கு வருவார்கள்ல, ஓட்டு போடுங்க ஓட்டு போடுங்கன்னு, அப்ப நம்ம பேசலாம்.
இதுல புதுச்சேரி துணைநிலை ஆளுநர் தமிழிசை சவுந்தரராஜன் அவர்களும் விமர்சனத்தை முன்வைக்கிறாங்க. இங்க மக்கள் பாதிக்கப்பட்டிருந்த பொழுது அவங்க எங்க இருந்தாங்க, அவர் நிகழ்ச்சியில இருந்தாரு அப்படின்னு விமர்சனம் பண்றாங்க. திராவிட மாடல் ஆட்சி திண்டாடும் ஆட்சியாக மாறி இருக்கிறது அப்படின்ற விமர்சனத்தை முன் வச்சிருக்காங்க. அப்ப அதை எப்படி எடுத்துக்கிறது நம்ம?
திராவிட மாடல் ஆட்சி கொண்டாடும் ஆட்சி, மக்கள் கொண்டாடுகின்ற ஒரு ஆட்சியைத்தான் திராவிட மாடலாக நாம் கொடுத்து கொண்டிருக்கிறோம். உண்மையிலேயே நம்முடைய முதல்வர் அவர்கள் இங்கே எல்லா ஏற்பாடுகளையும் செய்து மிக துல்லியமாக அதை அந்த 4 மாவட்டங்களுக்கு வேண்டிய அமைச்சர்களை அனுப்பிவிட்டு, IAS அதிகாரிகளை அனுப்பிவிட்டு, அங்கே இருக்கின்ற அரசு அதிகாரிகள் எல்லாருமே தயார் நிலையில இருந்தாங்க அப்படிங்கிறது நம்ம எல்லாருக்குமே தெரியும். ஏன்னா சென்னையில நடந்த அந்த சூழலை, அந்த வெள்ளத்தை எப்படி கையாண்டோங்கிறத வச்சு அங்க ஏற்கனவே முன்னேற்பாடுகளை செய்தாச்சு. அதனால அதுல எந்த விதமான குறைபாடும் இல்லை. நம்முடைய மதிப்புக்குரிய அக்கா தமிழிசை சவுந்தரராஜன் அவர்களுக்கு பல கேள்விகள் இருக்கு நம்ம கேட்கறதுக்கு. உத்தரகாசியில அந்த சுரங்க தொழிலாளர்கள் பாதிக்கப்பட்டாங்கல்ல, உள்ள மாட்டிக்கிட்டு, அப்போ நமக்கு அந்த மாதிரி ஒரு சுரங்க வேலை நடக்கும்போது ஏன் முன்னேற்பாடுகள் செய்து வைக்கல? ஏற்கனவே இந்த மாதிரி ஒரு சரிவு நடந்து சுரங்கத்தில் அவர்கள் வெளிவர முடியாத மாதிரி சூழல் இருக்குன்னா முன்னேற்பாடு செய்து வைக்கணுமா இல்லையா? அப்ப ஏன் செய்து வைக்கலன்னு ஒரு கேள்வி இருக்கு.
ஆனா பத்திரமா மீட்கப்பட்டார்கள்ல.
எவ்வளவு காலத்து போராட்டத்துக்கு அப்புறம் வீட்டுல இருக்கிறவங்க அந்த குடும்ப உறுப்பினர்கள் எப்படி துடிச்சிருப்பாங்க, உயிரை கையில பிடிச்சிக்கிட்டு அவங்க இருந்திருப்பாங்கல்ல. அப்ப முன்னேற்பாடுகள் ஏன் செய்யல? அதுக்கப்புறம் தான் ஒவ்வொன்றா சரி இதை ட்ரை பண்ணலாம் இதை ட்ரை பண்ணலாம், அதுக்கப்புறம் தானே வந்து இறங்குச்சு எல்லா ஏற்பாடுகளும். வெளிநாட்டிலிருந்து இல்ல ஒரு நிபுணர் வர வேண்டியதா இருந்தது.
இதெல்லாம் யோசிச்சு பாருங்க. அந்த நேரத்துல நம்முடைய பிரதமர் எங்க இருந்தார்? ஒரு வார்த்தை கூட அந்த போராட்டத்தை மீட்டெடுக்கும் போது ஒரு வார்த்தை கூட சொல்லவே இல்லை. அவர் எங்க இருந்தார்? நரேந்திர மோடி ஸ்டேடியத்துல உட்கார்ந்து வேர்ல்டு கப் கிரிக்கெட் மேட்சை என்ஜாய் பண்ணிட்டு இருந்தார். இதை எப்படி அவங்க ஜஸ்டிஃபை பண்ணுவாங்க? இப்படி பல விஷயங்கள் இருக்கு. மணிப்பூர்ல பத்தி எறிஞ்சப்போ நம்முடைய உலக நாயகன் உலக பயணம் போயிட்டாருங்கிறது நம்ம எல்லாருக்குமே தெரியும். இப்படியாக பல விஷயங்கள் இருக்கு. ஆனா நம்முடைய முதல்வர் டெல்லிக்கு போனது எதுக்கு தெரியுமா? 2 பேரிடர்களை அதற்கான நிவாரணத்துக்காக. ஒன்று அரசியல் பேரிடர், இந்தியாவை பீடித்திருக்கின்ற அரசியல் பேரிடர் 9.5 வருஷமா பீடிச்சிருக்கு. அது பிஜேபி ஆட்சி என்கின்ற அரசியல் பேரிடரிலிருந்து எப்படி இந்திய மக்கள், இந்தியாவில் இருக்கின்ற அனைத்து மாநில மக்களையும் எப்படி மீட்டெடுப்பது என்பதற்கான ஒரு கூட்டம், அது இந்தியா கூட்டம். அடுத்தது தமிழ்நாட்டு மக்கள் சந்தித்திருக்கின்ற இந்த இயற்கை பேரிடரை எப்படி மீட்டெடுப்பது, அதற்கான ஒரு சந்திப்பு நம்முடைய பிரதமரோட சந்திக்கிறது. எனவே ஒரு தமிழ்நாட்டு மாநில பேரிடரை காப்பாற்றுவதற்காக நம்முடைய முதல்வர் பிரதமரை சந்திக்கிறார். இந்தியாவில் இருக்கின்ற அனைத்து மாநிலங்களில் இருக்கின்ற பேரிடராக நம்முடைய பிஜேபி ஆட்சி இருக்கிறது. அதிலிருந்து இந்தியாவை எப்படி மீட்டெடுக்க வேண்டும் என்பதற்காக இந்தியா கூட்டணி. எனவே ரெண்டுமே பேரிடர் தான். ரெண்டையுமே நம்முடைய முதல்வர் மிகச்சரியாக அன்றைக்கு சமாளித்து வந்தார் அப்படிங்கிறது பாராட்டப்பட வேண்டிய விஷயம். இவங்களுக்கெல்லாம் என்ன பிரச்சனைனா, குறை சொல்வதற்கு வேற எதுவுமே இல்லையே, இப்படி போயிட்டாரே கரெக்டாக அந்த டைம்ல ரெண்டையும் சரியா முடிச்சுட்டு வந்துட்டாரு அப்படிங்கிற ஒரு பதைபதைப்பு தான் நம்முடைய மாண்புமிகு அக்கா அவர்களுக்கு இருக்கிறது. அவங்க அவங்களுக்கு கொடுத்த வேலையை பார்த்தா போதும். தெலுங்கானாக்கு உள்ளேயே போக முடியலை. புதுச்சேரி மக்கள் பாவம் ஏதோ அனுமதிச்சு வச்சிருக்காங்க. அவங்க அதிகமாக இருக்கிறது எங்கன்னா தமிழ்நாட்டில் தான். தெருவுக்கு தெரு கோயிலுக்கு வர்றாங்க, தெருவுக்கு தெரு இங்கே ரிப்பன் வெட்டுறாங்க, தெருவுக்கு தெரு ஒரு மீட்டிங்கில் வந்து பேசுகிறாங்க. இப்படியாக ஒரு ஆளுநர் என்கின்ற பொறுப்பை தாண்டி ஒவ்வொரு கட்சியில் இருக்கின்ற அந்த கடைசி கட்ட பேச்சாளர்னு ஒருத்தர் இருப்பாங்கல்ல, அந்த மாதிரி கருத்து சொல்ல ஆரம்பிச்சிட்டாங்க இவங்களும் நம்முடைய ஆளுநர் அவர்களும். அதனால இவங்க கருத்து சொல்றாங்கிறதெல்லாம் நம்ம பொருட்டா மதிக்க வேண்டிய அவசியமே இல்லை.
மத்திய இணையமைச்சர் எல் முருகனும் விமர்சனத்தை முன்வைக்கிறாரு. உதயநிதி அரசியல்ல ஒரு கத்துக்குட்டி அப்படின்னு சொல்லியிருக்காரு. உதயநிதி பேசுகிற விஷயங்கள் வந்து அநாகரிகமாக இருக்கு, சில விஷயங்கள் வந்து அரசியல் அநாகரிகம் கடந்ததாக இருக்கு அப்படின்லாம் சொல்றாங்களே, இப்போ அது எப்படி எடுத்துக்கிறது நம்ம?
இவங்களோட ஒன்றிய தலைவர் இருக்கார்ல, பார்லிமெண்ட்லேயே தீதி தீதின்னு கிண்டல் பண்ணார் நம்முடைய மதிப்புக்குரிய மம்தா பானர்ஜி. பார்லிமெண்ட்ல அந்த நீங்க உரைகள்ல எடுத்து பார்த்தீங்கன்னா தெரியும் எப்படி கிண்டல் அடிச்சு பேசினார் அப்படின்னு. அப்புறம் பப்பு பப்புன்னு கிண்டல் பண்ணுவார் தெரியுமா? பார்லிமெண்ட்லேயே முகத்தை பாவனையெல்லாம் மாற்றி மிமிக்ரி பண்ணி, இப்போ வந்து கல்யாண் பானர்ஜி மிமிக்ரி பண்ணாருன்னு கொதிச்சு எழுறாங்க, தன்கரை மிமிக்ரி பண்ணாருன்னு. ஆனால் நம்முடைய ஒன்றிய தலைவரே மிமிக்ரி பண்ணி எல்லாம் பேசியிருக்கார், பப்பு பப்புன்னு எல்லாம் பேசியிருக்கார். அதெல்லாம் ரொம்ப நாகரிகமான பேச்சா?
இவர் வந்து கத்துக்குட்டி அப்படின்னா அவர் இமயமாக நிற்கிறாருன்னு சொல்றாங்கல்ல, உலக நாயகனா நிற்கிறாருன்னு சொல்றாங்கல்ல, அந்த பேச்செல்லாம் சரியான பேச்சா? நாங்கள் எல்லோருமே கத்துக்குட்டிகள் தான். ஏனென்றால் நாங்கள் எப்போதும் கற்றுக்கொண்டே இருப்போம். அதை புரிஞ்சுக்கோங்க. திராவிட மாடல் ஆட்சியில் எல்லாருமே நாங்கள் கரை கடந்தவர்கள் அப்படின்னு நினைக்கிறதே இல்லை. பணியுமாம் என்றும் பெருமை, அது ஒண்ணுதான் திராவிட மாடல் ஆட்சி, நம்முடைய திராவிட சித்தாந்தம். இதில் ஊறி இருப்பவர்கள் செய்வது. எப்போவுமே நாங்கள் எல்லாத்தையும் கரைச்சி குடிச்சிட்டோம்னு சொல்லவே மாட்டோம். தினம் தினம் கற்றுக்கொண்டிருக்கின்ற குட்டிகள் தான் நாங்கள். அவங்க வேணா நம்முடைய நிதியமைச்சர் பேசின உரையை அந்த பாடி லாங்குவேஜ் பார்த்தீங்கல்ல, எனக்கு எல்லாம் தெரியும், நான் சகலமும் அறிந்தவள், எல்லா வல்லமையும் எனக்கு இருக்கு அப்படின்னு அவங்க பயன்படுத்தின அந்த பாஷை, நாம் பேசுவது மொழி, அவர்கள் பேசுவது பாஷை. அதனால மாதாஜி பிதாஜின்னு சொல்றவங்களுக்கு அப்பன் ஆத்தா என்கின்ற வார்த்தையெல்லாம் கொச்சையாக நாகரிகம் இல்லாத கத்துக்குட்டி வார்த்தையாகத்தான் தெரியும். ஆனால் அதை சொல்வதில் நாங்கள் பெருமைப்படுகிறோம். இது எங்களுடைய மண்ணின் வார்த்தை, எங்களுடைய தொப்புள் கொடி வார்த்தை, எங்களுடைய தமிழ் எங்களுக்கு கொடுத்திருக்கின்ற வார்த்தை. அதனால நாங்கள் பேசுறது கத்துக்குட்டியா இருக்குன்னா நாங்கள் கற்றுக்கொண்டே இருக்கின்ற திராவிட குட்டிகள் அப்படிங்கிறத நாங்கள் நம்புகிறோம், அதில் பெருமையாகவும் உணர்றோம்.
உதயநிதி அவர்கள் வந்து இதில் அரசியல் பேச வேண்டாம் அப்படின்னு சொல்றாரு. ஆனால் இன்னொரு புறம் ஒரு விஷயத்தை மேற்கோள் காட்டுறாரு. நாளை வந்து மத்திய நிதியமைச்சர் நிர்மலா சீதாராமன் அவர்கள் வந்து ஆய்வு பண்ண வராங்க. அவங்க பேரிடர்னு முன்னாடி சொல்லலை, ஆனால் இப்போ பேரிடர் ஆய்வு பண்ண வராங்க. வந்துட்டு ஒரு தகுந்த நிதியை வந்து கொடுப்பாங்கன்னு நம்புறோம் அப்படின்னு சொல்றாரு. அப்போ இதுவும் அரசியலாக தானே ஆக்கப்படுது.
இது பின்ன எல்லாமே அரசியல் தானே. அரசியல் ஆக்காதீங்கன்னு எப்படி சொல்ல முடியும்? இது அரசியல் நிகழ்வு தானே. அவங்க நமக்கு வந்து பார்க்கறது எல்லாமே பொலிட்டிக்கல் ப்ரொசீஜர்ஸ் தான். இதில் அட்மினிஸ்ட்ரேஷனும் சேர்ந்துருக்குங்கிறது ஒன்று. பட் பிஜேபி இதை அரசியலாக்கி கொண்டிருக்கிறது. இவ்வளோ நாள் கொடுக்கவே இல்லை. அங்கே வெள்ளம் அப்படி 100 சென்டிமீட்டருக்கு மேலே போச்சுங்கிறது நமக்கு நல்லா தெரியும். அவ்வளோ சென்டிமீட்டருக்கு மேலே மழை பெஞ்சுது. நிர்மலா சீதாராமன் அவர்களே சொன்னாங்க, இது வரலாறு காணாத மழை, அதனால ஐஎம்டியை நீங்க குறை சொல்லாதீங்க அப்படின்னு. அப்ப அதே இதை அப்ளை பண்ணி நீங்க மீதி விஷயங்களுக்கும் பார்க்கலாம்ல. அதே ஐஎம்டி அதனுடைய செயல்பாடு சரியில்லைன்னு சொன்னப்போ அதை குறை சொல்லாதீங்க, இது வரலாறு காணாத மழை அப்படின்னாங்க. அப்புறம் சொன்னாங்க தமிழ்நாடு அரசு முன்னேற்பாடுகள் சரியாக செய்யவில்லை. வரலாறு காணாத மழைக்கு நீங்க எவ்வளவு முன்னேற்பாடு செய்திருந்தாலும் போதுமாங்கிறது ஒரு கேள்வி இருக்கு. அதனால இது இயற்கை பேரிடர் அப்படிங்கிறது இவங்க என்ன நினைச்சிட்டு இருக்காங்க, ஒரு டம்ளர் மழை பெஞ்சா அது சாதாரண மழை, அப்புறம் இவ்வளோ மழை பெஞ்சா சாதாரண மழை அப்படின்னு சொல்றாங்களா?
எதை பேரிடர்னு இவங்க சொல்லுவாங்கப்பா? 100 சென்டிமீட்டருக்கு மேல மழை பெஞ்சிருக்கு, இது பேரிடரா இல்லையா?
இல்லை, நாங்கள் கொடுத்த அறிவுரைக்கு ஏற்ற வேலைகளை நாங்கள் செய்யலை, நாங்கள் என்ன சொன்னோமோ அதுக்கான வேலைகள் கூட நாங்கள் செய்யலை அப்படின்றதான் நாங்கள் அவங்களுடைய விமர்சனமாக இருக்குது.
இவங்க என்ன அறிவுரை கொடுத்தாங்க? ஐஎம்டியில் என்ன சொன்னாங்க? அவர் என்ன தெரியுமா சொன்னார் பாலச்சந்திரன்? நாங்கள் ரெட் அலர்ட்டுன்னு கொடுத்தாச்சு இல்லை, அதுக்கப்புறம் எவ்வளோ மழை பெய்யுங்கிறதெல்லாம் எங்களுக்கு சொல்ல தெரியாது அப்படின்னார். 20 சென்டிமீட்டருக்கு மேலே ரெட் அலர்ட்டுன்னு கொடுத்தாச்சுனாலே 21 சென்டிமீட்டரும் இருக்கலாமா, 100 சென்டிமீட்டரும் இருக்கலாமா? இது ஒரு கணக்கா? இதை சொல்லவே இல்லையா அவங்க? 21 சென்டிமீட்டர் தான் பெய்யும்னு சொல்லலாம், அப்போ அதுக்கான ஒரு முன் தயாரிப்பு வேற. 100 சென்டிமீட்டர் பெய்யணும்னு நம்முடைய திருநெல்வேலி மாவட்ட கலெக்டர் ரொம்ப பதைபதைப்பாக ஆடியோ மெசேஜ் எல்லாருக்கும் அனுப்பியிருந்தார். அதை நீங்கள் கேட்டிருப்பீங்க. அவர் குரல்ல இருந்த பதைபதைப்பு கூட ஐஎம்டியோட டைரக்டர் குரல்ல இல்லவே இல்லை. அதனால இது அவர்கள் செய்த ஒரு குறைபாடு. திரும்ப திரும்ப இவங்க சொல்றாங்க, நாங்கள் இத்தனை ஹெலிகாப்டர் அனுப்பினோம், இத்தனை சார்ட்டீஸ் போச்சு அப்படின்னு. அந்த சார்ட்டீஸே ஒரு விஷயம் தெரியுமா, போய் இறங்க வேண்டிய இடத்துல இறங்க முடியல. அந்த ஹெலிகாப்டரால் லேண்ட் பண்ணாதானே அவங்க சாப்பாடெல்லாம் கொடுக்க முடியும். எங்கேயுமே இறங்க முடியல, எங்கேயுமே ஃபுட் பேக்கெட் போட்டால் கூட அங்கே நின்று வாங்குறதுக்கு மக்களுக்கு வசதி இல்லை. அப்படிங்கும்போது திரும்ப வந்திருக்கு, அதே ஃபுட் பேக்கெட்டை தூக்கிட்டு திரும்ப திரும்ப வந்து. ஸோ 70 சார்ட்டிஸ் போச்சு வந்தது அப்படின்னா அதில் 30 சார்ட்டிஸ் தான் உணவு பொட்டலத்தை போட்டிருக்கு அப்படிங்கிறது தான் கணக்கு. வெறுமே போயிட்டு போயிட்டு வந்ததெல்லாம் இவங்க கணக்காக சொல்கிறாங்க. அது திரும்ப திரும்ப நான் இதுதான் சொல்கிறேன், எங்களுக்கு வயிற்றுக்கு அரிசி கொடுங்க அப்படின்னா பிஜேபி அரசு வாய்க்கு அரிசி போடுது.
இதில் dinamalar பிரச்சனையை பேசணும் அப்படின்னா, ஒரு பக்கம் dinamalar அரசின் மீதான விமர்சனங்களை ரொம்ப கொச்சப்படுத்தி போடுறாங்க அப்படின்ற விமர்சனங்கள் முன்வைக்கப்படுது. ஆனால் அதே அரசு நிர்வாகம் அவங்களுடைய விளம்பரங்கள் வந்து dinamalarல வெளியிடப்படுது. டிஐபிஆர் வெப்சைட்ல வந்து டிஐபிஆரினுடைய சமூக வலைதளங்கள்ல dinamalar என்ன செய்தி வெளியாகுதோ அதை வந்து மேற்கோள் காட்டி அவங்க போடுறாங்க. அப்போ இந்த நிர்வாகத்துல dinamalarனுடைய பங்களிப்பு இது எப்படி எடுத்துக்கிறது இந்த விஷயத்த?
இந்த பிரச்சனையில நம்முடைய தமிழ்நாட்டு அரசோட செயல்பாடுங்கிறது பாராட்டப்பட வேண்டிய விஷயம். முதல்ல அதை புரிஞ்சுக்கணும். ஏன்னா பதவியேற்றவுடன் நம்முடைய முதல்வர் என்ன அழகா ஒரு வார்த்தை சொன்னார் பார்த்தீங்களா, வாக்களித்தவர்களுக்கு மட்டுமல்ல வாக்களிக்காதவர்களுக்கும் நான் சேர்த்து பணி செய்வேன் அப்படின்னா இதுதான் அந்த நிலைப்பாடு. dinamalar என்பது கழிவறையில் இருக்கின்ற பேப்பரை விட மோசமான ஒரு பேப்பராக இருக்கு. ஆனாலும் அது ஒரு பத்திரிகை, நம்முடைய தமிழ்நாட்டிலிருந்து வெளிவருகிறது. அவர்களுக்கும் தமிழ்நாட்டு அரசின் மீது ஒரு உரிமை இருக்கு இல்லையா? திமுக என்கின்ற கட்சியின் மீது சொல்லல, தமிழ்நாட்டு அரசின் மீது உரிமை இருக்கு. நாம் வந்து பிஜேபி நாடாளுமன்றத்துல பெரியார் என்று பெயர் சொன்ன உடனே அங்க இருந்த அத்தனை எம்பிக்களையும் வெளியில தள்ளினாங்கல்ல, இடைநீக்கம் செய்து. அப்படி செய்ய முடியாது. அதுதான் ஜனநாயகம் இல்லாமல் செய்கின்ற ஒரு செயல்பாடு. ஆனால் நம்முடைய தமிழ்நாட்டு அரசில் இப்படி எதிர்கட்சியின் எதிர்குரலை எழுப்புகின்றவர்கள் பத்திரிகைக்கு கூட நாம் அதே சம உரிமையை கொடுக்கிறோம், அதே சமநிலையை கொடுக்கிறோம், விளம்பரங்களை கொடுக்கிறோம், அவர்கள் கருத்துக்கும் நாம் மதிப்பு கொடுக்கிறோம். ஆனால் பொதுமக்கள், இப்ப நீங்களே கேட்குறீங்கல்ல எதிர்நிலையில இருக்கிறவங்கன்னு, அந்த புரிதல் நம்முடைய தமிழ்நாட்டு மக்களுக்கு இருக்கா இல்லையா? எனவே இதையும் அவர்கள் சரியாக புரிந்து கொள்வார்கள். நீங்கள் கத்தியை எடுத்துக்கொண்டு வந்தாலும் கூட
இல்லை இதில் திராவிட இயக்கங்களோ இல்லை வந்து திமுக தொண்டர்களே வந்து ஒரு கோபம் அடைவதற்கான வாய்ப்புகள் இருக்கு இல்லையா அதில்?
நிச்சயமா இது வந்து கருத்தியல் உரிமையோடு திராவிட இயக்கத்தை சார்ந்தவர்களும் திமுக தொண்டர்களும் கோவப்படுகிறார்கள், அதுவும் புரியுது. ஆனால் ஒரு அரசு நிலையாக நியாயமாக நடந்து கொள்ள வேண்டும், ஒருதலை பட்சமாக நடந்து கொள்ள முடியாது. ஒருதலை பட்சமாக பிஜேபி அரசு நடந்து கொண்டிருக்கிறது, ஒன்றிய அரசு நடந்து கொண்டிருக்கிறது. ஒரு நாடாளுமன்ற குறைபாடு, பாதுகாப்பு குறைபாடை பத்தி கேள்வி கேட்ட எம்பிஸை கூட இடைநீக்கம் செய்திடுறாங்க. அம்பானி அதானின்னு இப்ப அவங்கள பத்தி கேள்வி கேட்ட ஒரு மஹுவா மொய்த்ராவை பதவி நீக்கம் செய்தாங்கல்ல. ஆனால் நம்முடைய திராவிட மாடல் அரசு ஆட்சி செய்து கொண்டிருக்கின்ற நம்முடைய முதல்வர் தராசு மாதிரி நியாயமாக நடந்து கொள்கிறார். நீ நம்ம எல்லாரும் அந்த ரொம்ப கலோக்கியல் மொழியில சொன்னா கழுவி கழுவி ஊத்துறாங்க dinamalar அப்படின்னு எல்லாருமே பேசிக்கிறாங்க. ஆனாலும் உன்னுடைய நிலைப்பாடு அது. ஆனாலும் தமிழ்நாடு அரசு என்று வரும்போது நான் தராசை போல் நியாயமாக இருப்பேன் என்று நம்முடைய முதல்வர் நடந்து கொண்டிருக்கிறார். அதனால்தான் அதற்குரிய இடத்தை அங்கே கொடுத்திருக்கிறார்கள். மிக சமீபத்துல ஒரு மேடையில நம்முடைய முதல்வர் பங்கேற்ற ஒரு மேடையில் தினமலரின் ஆசிரியரும் இருந்தார். அப்போதும் கூட நம்முடைய முதல்வர் கண்ணியமாக ஊடகங்கள், பத்திரிகை துறை அதற்கு உண்டான பொறுப்போடு நடந்து கொள்ள வேண்டும் என்கின்ற அந்த அறிவுரையைத்தான் மயிலிறகை போல் சொன்னார் அப்படிங்கிறது நம்முடைய முதல்வரின் சிறப்பாக நாம் பார்க்க வேண்டும்.
இப்போ இந்த வெள்ள விஷயத்துல வந்து நாளை நிதியமைச்சர் நிர்மலா சீதாராமன் அவர்கள் வந்து பார்வையிட வராங்க. அங்கேயும் அரசியல் பேசப்படுமான்ற ஒரு கேள்வி இருக்கு. இன்னொன்று, ஒக்கி புயலின் போதே வந்து போதுமான நிவாரணங்கள் கொடுக்கப்படலை அப்படின்றது இருக்கு. அதிமுக ஆட்சியும் நிவாரணங்கள் கொடுக்கப்படலை அப்படின்றது இருக்கு. இது திமுக மட்டும் கிடையாது, அதிமுக ஆட்சியிலுமே இது இருந்ததை பார்க்கிறோம் இல்லையா? அதை எப்படி எடுத்துக்கலாமா?
2015லிருந்து இந்த மிக்ஜாங் புயல் வரைக்கும் உள்ள அந்த பட்டியல் எடுத்து பார்த்தா நம்முடைய தமிழ்நாட்டு அரசு கேட்டிருக்கக்கூடிய நிவாரண உதவித்தொகை 1 லட்சத்தி சொச்சம் கோடி வருது. ஆனால் ஒன்றிய அரசு, நம்முடைய பிஜேபி அரசு கொடுத்திருக்கின்றது வெறுமே 5000 சொச்சம் கோடி, அதாவது 4% தான் கொடுத்துருக்காங்க. அதை நம்முடைய நிதியமைச்சர் பெருமையாக சொல்கிறாங்க பாருங்க, நாங்கள் உதவியே செய்ய மாட்டோம், உயிர் போனால் கூட நாங்கள் செய்ய மாட்டோம், நீ கையை அறுத்துக்கிட்டு நின்னாலும் நாங்கள் உதவி செய்ய மாட்டோம்.
இல்லை, அப்படிலாம் அவங்க சொல்லலையே.
இல்லை இல்லை, அந்த அளவுக்கு பெருமையாக பேசுகிறாங்க. இதெல்லாம் நான் சொல்கிறேன், அவங்க சொல்லலை. நம்ம இப்படியெல்லாம் நின்னா கூட நாங்கள் உதவியே செய்ய மாட்டோம், பாருங்க நாங்கள் உதவியே செய்யலை, பேரிடர்னு எதையுமே அறிவிக்கலை. காங்கிரஸ்ல நேரு சொன்னாரா அப்படிங்கிற, ஏமா நேரு காலத்துல பேரிடர் மேலாண்மை அமைப்புன்னே ஒண்ணு கிடையாது, அது சமீபத்துல வந்ததானே 2006ல. அது கூட புரியாம நேரு எதற்கெடுத்தாலும் இவர்களுக்கு பிள்ளையார் சுழி எது தெரியுமா? ஒண்ணு நேரு, இல்லைன்னா நம்முடைய திமுக.
பிஜேபி அரசுக்கு பிள்ளையார் சுழினா எதற்கு எடுத்தாலும் ஒன்றிய தலைவர் போய் பேச ஆரம்பிச்சாலும் பிள்ளையார் சுழியா நேரு பேரை சொல்வாரு. அது மாதிரி நிதியமைச்சரும் நேருவே பண்ணல, நேருவே பண்ணலைன்னா அவங்க பண்ணாத விஷயங்களை நாங்க பண்ணி காமிப்போம்னு நீங்க வாக்கு கொடுத்ததுனால தானே தேர்ந்தெடுத்தாங்க மக்கள்.
இல்லை, நேஷனல் டிசாஸ்டர் மேனேஜ்மெண்ட் உருவாக்கப்பட்ட பிறகும் கூட வந்து எங்கேயும் நாங்கள் அறிவிச்சது கிடையாது நேஷனல் டிசாஸ்டர்னு அப்படின்னு சொல்றாங்கல்ல.
அதான் இதை இப்படி பாருங்க, குஜராத்ல வெள்ளம் வந்தா உடனே ஓடுறார் நம்முடைய ஒன்றிய தலைவர், போய் 1000 கோடி ரூபாயை உடனடியாக அறிவிக்கிறார்னா குஜராத் மக்களோட உயிர் வந்து வெள்ளம், ஆனா தமிழ்நாட்டு மக்களோட உயிர் வந்து வெள்ளத்தில் கரைய வேண்டியது அப்படிங்கிறது அவங்க நிலைப்பாடு. தமிழ்நாடு எங்களுக்கு வேண்டும், எப்படின்னா ஓட்டு அளிக்கின்ற எண்ணிக்கையா மட்டும் வேணும், வாக்களிக்கின்ற எண்ணிக்கையா மட்டும் வேணும். நம்ம யாரையுமே அவர்கள் மக்களாக கருதவில்லை, வெறுமே நம்பர்ஸாக கருதி கொண்டிருக்கிறார்கள். நான் அதை தான் நம்முடைய தமிழக நிதியமைச்சர் அழகா சொன்னார், நம்ம எவ்வளோ வாக்களிக்கிறோமோ அந்த பர்சன்டேஜை கொடுக்குறாங்க அப்படின்ட்டு. 4% வாக்கு தான் இங்கே இருக்கு அப்படின்னா 4% தான் கொடுத்துருக்காங்க அப்படிங்கிற மாதிரி ஒரு கமெண்ட் சொன்னார்ல. அப்படித்தான் பார்க்க வேண்டியிருக்கு. இதுலேருந்து புரிஞ்சுக்கோங்க, தமிழக மக்களின் நலன் எந்த விதத்திலும் பிஜேபியின் அந்த ப்ரையாரிட்டியில வரல. தமிழ்நாட்டு மக்களுடைய நல்வாழ்க்கைங்கிறது அவங்க ப்ரையாரிட்டியில வரல. தமிழ்நாட்டு மீனவர்களோட நல்வாழ்க்கைங்கிறது அவங்க ப்ரையாரிட்டியில வரல. நம்ம வெள்ளத்துல மூழ்கினால் கூட அவர்கள் அங்கே உட்கார்ந்துக்கிட்டு வேடிக்கை பார்ப்பாங்க. பிஐபியில இருந்து குளிருக்கு ஸ்வெட்டர் மாட்டிக்கிட்டு பக்கத்துல அதிகாரிகளை உட்காத்தி வச்சுக்கிட்டு வந்தவ பேச, பெடான்டிக் வேர்ட்ஸ்ன்னு ஒரு வார்த்தை உண்டு. அந்த வார்த்தைகளை அதாவது அப்படியே பெருசு பெருசாக சவுண்டிங், ஹை சவுண்டிங் வேர்ட்ஸை போட்டு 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 மக்கள் மீது எங்களுக்கு அக்கறையே இல்லை அப்படின்னு சொல்றதுக்கு ஒரு மணி நேரம் பேசினாங்க நம்முடைய நிதியமைச்சர். அதனால நிதி கொடுக்கவே இல்லைங்கிறத பெருமையா சொல்றாங்கன்னா இது எப்படி? இதைத்தான் வள்ளலார் கருணை இல்லா ஆட்சி கடுகி ஒழிக அப்படின்னார். துன்மார்க்கர் ஆட்சின்னு சொன்னது இதுதான். உதவின்னு கேட்டா நாங்க கொடுக்கவே இல்லைங்க, அதுதான் எங்களுக்கு பெருமை. பேரிடர்னு நாங்க அறிவிக்கவே இல்லைங்க, அதுதான் எங்களுக்கு பெருமை அப்படின்னு சொல்றத என்ன நிலைப்பாடு இது?
இல்லை, மிக்ஜாம் புயலின் போதே இங்கே மிகப்பெரிய அளவுக்கு பாதிப்புகள் இருந்தது. முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் சொல்றாரு, இந்த மாதிரி எப்படி சென்னை மக்களை மீட்டோமோ அதே மாதிரி தென் மாவட்ட மக்களையும் நாங்கள் மீட்போம் அப்படின்னு சொல்றாரு. ஆனால் சென்னை மக்களை வந்து யாரும் திமுக அரசு மீட்கலை, மக்களாக தான் மீண்டு வந்தாங்க அப்படின்னு தமிழிசை சொல்றாங்க இல்லையா? அப்ப அந்த விமர்சனம் இருக்குல்ல.
அதான் இவங்க எல்லாருமே தூரத்துல உட்காந்துக்கிட்டு, ஏசி ரூம்ல உட்காந்துக்கிட்டு, மிகப்பெரிய ராஜ்பவன்ல உட்காந்துக்கிட்டு, எடுபிடிக்கு காவலாளர்கள் வேலையாட்கள் எல்லாரையும் வச்சுக்கிட்டு அப்படியே வேர்க்கடலையை குறிச்சிக்கிட்டு டிவியில பாக்குறாங்க. ஃபீல்டில் இறங்குறதே கிடையாது. ஃபீல்டில் இறங்கவே இல்லை. ஃபீல்டில் இறங்கி நின்று அந்த நடு ராத்திரியை தாண்டின நேரத்தில் கூட அந்த பேரிடர் மேலாண்மை அலுவலகத்தில் போய் நின்று எல்லாத்தையும் கண்ட்ரோல் பண்ணி பார்த்தது, மேலாண்மை செய்தது நம்முடைய முதல்வர் அவர்கள் என்பதை பொதுமக்கள் பார்த்துருக்காங்க. அதனால் இவங்க வேணால் ஒரு கண்ணில் வெண்ணெய் ஒரு கண்ணில் சுண்ணாம்பு வச்சுட்டு பார்க்கலாம். ஆனால் பொதுமக்கள் எல்லாவற்றையும் பார்த்தார்கள். எப்படி சென்னையை மீட்டெடுத்தார்களோ அந்த அனுபவத்தில் டக்குன்னு அங்கே எல்லாத்தையுமே கொண்டு போய் இறக்கினாங்கிறதும் எல்லாருக்கும் தெரியும். இவங்க வேலை இல்லாம, and idle mind is a devil's workshop அப்படின்னு சொல்லுவோம். அந்த ராஜ்பவன் கொடுக்கின்ற அந்த ஒரு புல்லரிப்பு இருக்குல்ல, இவ்வளோ பெரிய மாளிகை, 300 ஏக்கர் மாளிகை எனக்கானது அப்படிங்கிற புல்லரிப்பு இவங்களுக்கு இருக்குது, நம்முடைய தமிழக ஆளுநருக்கு இருக்குது. அதனால தான் அவர் ஒரு பேரலல் கவர்மெண்ட் மாதிரி அங்கே முப்படை வீரர்களை கூப்பிட்டு மீட்டிங் போட்டுட்டு ஒருங்கிணைப்பு சரியில்லை அப்படின்னு சொல்லிட்டு போனார். இவருக்கு என்ன இப்போ தேவை? அவர் மிக்ஜாங் புயல் அப்போ எங்கே போனாருன்னு ஒரு கேள்வி இருக்குல்ல, அப்போ இவரை காணவே இல்லை, பார்க்கவே முடியலை எங்கேயுமே. நம்முடைய ஆளுநர் இங்கே இருக்காரா இல்லையான்னு ஒரு சந்தேகம் வந்தது. பார்த்தா எல்லா மக்களும் வெள்ளத்தில் அவஸ்தைப்பட்டுட்டு இருக்காங்க. டக்குன்னு ஒரு ஃபோட்டோ போடுறாரு. ஃபோட்டோ செஷன் தான் நடத்திட்டு இருந்தார். என்னன்னா, மீன்வளத்துறை பல்கலைக்கழகத்துக்கு ஒரு துணைவேந்தரை அறிவிக்கிறாரு. அந்த நேரத்தில் அதான் மீன் மாதிரி எல்லாரும் தத்தளிச்சிட்டு இருக்காங்க, தரையில் விழுந்த மீன் மாதிரி. ஆனால் அவர் போய் இந்த வேலையை பண்ணிட்டு இருக்கார். எனவே இவர்கள் எல்லாருமே, பிஜேபியை சார்ந்த எல்லாருமே மக்களின் வேதனையை, மக்களின் திண்டாட்டத்தை வேடிக்கை பார்த்து கொச்சைப்படுத்தி, அவங்க உதவி செய்யலைன்னா கூட உதவி செய்தவர்களையும் தவறாக பேசுவதுங்கிறத வழி வழியாக வழக்கமாக வச்சுட்டு இருக்காங்க. பொய்யிலே பிறந்து பொய்யிலே வளர்ந்த புலவர் பெருமானேன்னு ஒரு பாட்டு உண்டு. அது யாருப்பா அப்படின்னு தேடி பார்த்தீங்கன்னா முற்ற முழுக்க இவங்க எல்லாரையும் கொண்டு அந்த ஃப்ரேம்குள்ளே அடைச்சிடலாம்.
இப்போ நாளை மத்திய நிதியமைச்சர் நிர்மலா சீதாராமன் பார்வையிட்ட பிறகு அவங்க போதுமான நிவாரண நிதியை ஒதுக்குவாங்க கூடிய விரைவில் அப்படின்னு நான் நம்பலாமா? நீங்க என்ன நினைக்கிறீங்க?
ஒதுக்கினால் நல்லது, தமிழகத்துக்கு நல்லது, தமிழ்நாட்டு மக்களுக்கு நல்லது. அவர்களுக்கு கொஞ்சமாவது மனசுல ஈரம் இருக்கு அப்படின்னு காமிக்கிறதுக்கு ஒரு சூழல் இயற்கை கொடுத்துருக்கு. அவங்க மனசுல ஈரம் இருக்கா, கருணை இருக்கா, தமிழக மக்கள் மீது கொஞ்சமாவது ஒரு நல்ல அபிப்பிராயம் இருக்கா, அவர்கள் மீண்டெழ வேண்டும் என்கின்ற ஒரு உணர்வு இருக்கா அப்படிங்கிறத நம்ம காத்திருந்து பார்க்கலாம். நிச்சயமாக நல்லது நடக்கும் என்ற நம்பிக்கை இருக்கிறது. ஏன்னா கூடிய இது வேற எதுக்கும் பயன்படுத்தலைன்னா கூட அவங்க நிறைய ஃபோட்டோஸ் எடுத்துப்பாங்க, பொதுமக்களோட இருக்க மாதிரி, அவங்களோட ஆறுதல் சொல்கிற மாதிரி. எதுக்கு 2024 உதவும் இல்லை எப்படின்னாலும். ஏனென்றால் நாம் இப்போது நிவாரணத்துக்காக கையேந்துகிறோம், அவர்கள் நம்மிடம் வந்து வாக்குக்காக ஓட்டுக்காக கையேந்துவார்கள். அந்த நிலை வரும் கூடிய விரைவில்.
நன்றி, நிறைய விஷயங்களை பகிர்ந்துக்கிட்டீங்க. உங்க நேரத்துக்கு மிக்க நன்றி.
நன்றிப்பா.